நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்கா பழப்பண்ணையில் மருத்துவ குணம் கொண்ட ஜப்பான் நாட்டின் தேசிய பழமான பெர்சிமன் பழத்தின் சீசன் துவங்கியுள்ளது. சிம்ஸ் பூங்காவில் உள்ள அரசு தோட்டக்கலை பண்ணையில் பேரி, ஆரஞ்சு, பீச், பிளம், எலுமிச்சை, லிச்சி உள்ளிட்ட ஏராளமான பழ மரங்கள் உள்ளன. பெர்சிமன் பழத்தின் சீசன் தொடங்கியுள்ளதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வாங்கி செல்கின்றனர்.
வார இறுதி விடுமுறை நாட்களை முன்னிட்டு குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றால அருவிகளில் கடந்த சில நாட்களாக மழை இல்லாததால் குற்றால அருவிகளின் நீர்வரத்து படிப்படியாக குறைந்துள்ளது. இந்த நிலையில் வார இறுதி நாட்களையொட்டி சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. வரிசையில் நின்று சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் குளித்து மகிழ்ந்தனர். மேலும் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். முழு கொள்ளளவை எட்டிய வைகை அணையின் பிரதான மதகுகளின் செயல்பாடு குறித்து சோதனை மேற்கொள்ளப்பட்டது. கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு வைகை அணை முழு கொள்ளளவை எட்டியது. தொடர்ந்து அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வரும் நிலையில் உபரி நீர் எப்போது வேண்டுமானாலும் திறக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அணையின் பிரதான 7 மதகுகளை இயக்கி நீரை வெளியேற்றி அதிகாரிகள் சோதனை நடத்தினர். உபரி நீர் திறந்ததை கணக்கில் கொண்டு திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை உள்ளிட்ட 5 மாவட்ட நிர்வாகங்களுக்கு பொதுப்பணித்துறை சார்பில் முன்னெச்சரிக்கை கடிதம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.